எடுத்துக்க, என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா? மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. இதான் எவ்வளவு பேர் இருக்க, இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க, அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். என்னையா காசு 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 பணம் அட போங்கய்யா நீங்களும் உங்க காசு. என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க?
என் கருப்பு நிலாவே, இருட்டாக இருக்கிறதென்று மண்ணுக்கடியில் வெளிச்சம் கொடுக்க சென்றாயோ? ஏன் இந்த அவசரம்? விண்ணுலகில் யாருக்கு என்ன தேவை இருந்தது? ஏன் இந்த அவசரம்? விண்ணுலகில் யாருக்கு என்ன தேவை இருந்தது? மண்ணுக்கும் விண்ணுக்கும் பாலம் அமைக்க உன் கருணை போதுமென்றா போனாய்? மனங்களை சம்பாதித்து புகழை சேமித்து உன் அன்பை தந்தாய், உன் துணிச்சலை தந்தாய், உன் கருணையை தந்தாய். இறுதியாக கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை என்றா பிரிவை எங்களுக்கு கொடுத்து விட்டாய். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசத் தெரியாத வெள்ளந்தி மனமே, இளைப்பாருங்கள் கேப்டன்.